ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா ஸ்டைல் தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறேன். தேங்காய் சம்மந்தி. இதுக்கு பார்த்தீங்கன்னா அரை மூடி தேங்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். திருவி வேணாலும் போட்டுக்கலாம், திருவி போடுறது தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். மூணு சின்ன மூணு நாலு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு பத்து காந்தாரி மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா வந்து ஒரு ரெண்டோ மூணோ போட்டுக்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு, ஒரு சின்ன உருண்டை அளவுக்கு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு டீஸ்பூன் கூட சொல்ல முடியாது, அரை டீஸ்பூன் ஃபுல்லாக வந்து மிளகாத்தூள் கலருக்காக போட்டிருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த தண்ணி ஊற்றி மூடி நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான சட்னி ரெடி ஆயிரும். பத்த எண்ணெய் பத்தலைன்னா ஒரு ஸ்பூன் கூட எக்ஸ்ட்ரா நம்ம ஊற்றிக்கலாம். அது பாருங்கள், சூப்பராக நல்லா அரைஞ்சி, ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி அரையணும். நைஸாக அரைக்கிறதா இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்து தாளித்தாலும் தோசை இட்லிக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க, பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ஒன்று மட்டும் இருந்தாலுமே போதும், ஒரு பிளேட் சோறு சூப்பராக சாப்பிட்டு இருந்துச்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தேங்காய் தேங்காவோட வாசனை வந்து சூப்பராக இருக்கும். அந்த காந்தாரி மிளகா கூட செம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. பாய்.